ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இது ஒரு சாதா ப்ளவுஸ், நேர் கட்டிங் ப்ளவுஸு. இது உங்களுக்கு எப்படி ஈஸியாக நம்ம கட் பண்ணலாம், இதுக்கான மெத்தடு உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் புரிகிற மாதிரி. இப்போது இதில் உள்பக்கம் வெளிப்பக்கம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த இடத்த இப்படி தடவி பார்த்தா இது பல் பல்லாக இருக்குது. இதுதான் மேல் பக்கம், சரிங்களா? இந்த நைஸாக இருக்குது பாருங்கள், இது உள்பக்கம். அந்த உள்பக்கத்துக்கு நீங்கள் இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னாவே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிடுங்க, வித்தியாசம் தெரியாமல் போயிடும். தனித்தனியாக கட் பண்ணும்போது உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது, சரிங்களா? அதனால் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது இந்த கரபாகத்தை எப்போவுமே நம்மக்கிட்ட வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி தான் ப்ளவுஸை இப்படி மடித்து போடணும். அப்படி மடித்து போடும்போது தான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னாலும் ஈஸியாக அந்த துணியில் நீங்கள் கட் பண்ண முடியும், சரிங்களா? இப்போது நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து சுற்றளவெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து செக் பண்ணி நம்ம வந்துட்டு அளவெடுப்போம். இவங்களுக்கு இந்த கொக்கி வைக்கிற பகுதியை எடுத்திருக்கேன். இந்த அக்குள் பகுதியிலிருந்து ஒன்பதரை ஒன்பதரை வருது. அப்படி பார்த்தா பதி ஒன்றரை இன்ச்சு கூட சேர்த்தும் போது பதினோரு இன்ச்சு ப்ளவுஸ் வைக்கணும் நம்ம, சரிங்களா? அளவு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸு கொடுத்துருக்கிற ப்ளவுஸு ஃபுல் வாயில் ப்ளவுஸு. நம்ம பெருசாக இதுக்கு லூஸ் எல்லாம் வைக்க தேவை இருக்காது, இதுவே நல்லா லூஸ் கொடுக்கும். அதை விட நம்ம இது ஒரு கால் இன்ச் டைட்டாக தைச்சோன்னா மட்டும்தான் இது அளவு கரெக்டாக வரும். அதை கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இதையும் கவனிச்சுக்கணும், சரிங்களா? இப்போது பதினோரு இன்ச்சில் நான் மடித்து போட்டிருக்கேன், சரிங்களா? இதனோட அளவு ஒன்பதரை இன்ச்சு தான், முப்பத்தி எட்டு இன்ச்சு தான், ஓகேவா? இதுக்கு உயரம் இங்கே நம்ம கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு எப்பவும் போல் ஒரு ஒன்றரை இன்ச்சில் இந்த இடத்துல இடுப்பு பகுதியில் மடக்கி அடிக்கிறதுக்கு விட்டுடுங்க. இது அடுத்தது உயரம். உயரம் பார்த்திங்கன்னா இதை விட நம்ம ஜாஸ்தி வைக்க சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்றதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே பதிமூணு இன்ச்சு தான் இருக்குது, ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்கணும். பதினாலு உயரம் வந்து பதினாலு இன்ச்சு வைக்கிறேன். ஓகே, இப்போ நேர் பீஸ் ப்ளவுஸ் அப்படின்றதுனால இது கொஞ்சம் பெரியவங்களோட ப்ளவுஸு, ரெண்டரை இன்ச்சு போதும். கழுத்தினோட அகலத்துக்கு ரெண்டரை இன்ச்சு போதும். இதுவே சின்ன வயசுக்காரவங்களாக இருந்தால் இதே அளவுக்கு நீங்கள் ரெண்டே முக்கால் வைக்கலாம். இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானா? அப்படி கிடையாதுங்க. கழுத்து அகலமாக போடுறவங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம். க கொஞ்சம் பெரியவங்க அப்படின்னும் போது அவங்களோட அளவு ப்ளவுஸில் எப்படி கேட் கேட்டிருக்காங்களோ கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி பார்த்து வைங்க. ஷோல்டரை வச்சு இந்த பக்கம் கால் இன்ச்சு நான் தையலுக்கு விட்டுருக்கேன், இந்த பக்கமும் கால் இன்ச்சு தையல் விட்டுருக்கேன். இது வந்து மூணு இன்ச்சு வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? மூணு இன்ச்சு இருக்குது. அடுத்தது ஆம்கோல். ஆம்கோலுக்கு என்ன பண்ணுறோம், எப்போவுமே இந்த பகுதியை இப்படி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ப்ளவுஸ் கட்டிங்கெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு இன்ச்சு தான் ஆம்கோல். கை ஒல்லியாக இருக்கும் போல் இருக்குது, உடம்பு கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும் போல் இருக்குது. பாடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். சரிங்களா? ஒரே ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரியே ஒருத்தருக்கு இருக்காது, அதை கவனிச்சுக்கோங்க. அடுத்தது இங்கே நம்ம ஒரு இன்ச்சு கூட வச்சுருக்கிறோம் உயரம் இந்த பேக் தட்டில், அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கழுத்து மார்க் பண்ணும்போது நம்ம இது ஞாபகத்துக்கு வரணும், அதுக்காக. இப்போது இந்த ஒரு இன்ச்சு கூட இடத்த இடத்துலேருந்து தான் கழுத்து மார்க் பண்ணுறேன், நான் கீழேருந்து மார்க் பண்ணல, அதையும் கவனிங்க. வச்சுட்டு பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுடுங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த கழுத்து வளைவு வர்ற மாதிரி கொடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம் பேக் தட்டை. இதுவும் ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான். இப்போது பேக் தட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கை வெட்டுறதுக்கு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் கை வெட்டுறதுக்கு இப்போது இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக மடித்து போடுங்க. இப்படி மடித்து போட்டு இங்கே கையினோட நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, செக் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கால் இன்ச் மேலே விடுறேன். இதுதான் கையினோட நீளம். இதிலிருந்து நம்ம ஒரு இன்ச்சு கீழே ஹெம்மிங் பண்ணுறதுக்கு மடக்குவோம், அதுக்கும் சேர்த்து விட்டுருக்கேன். சேர்த்து விட்டுட்டு இப்போது கரெக்டாக இந்த கையினோட நீளம் அளவுக்கு நம்ம இந்த ப்ளவுஸை மடக்கி போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போது மடக்கி போட்டாச்சு ரெண்டாக. ரொம்ப சுருக்காக இருக்கிற ப்ளவுஸஸாக இருந்தால் நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க, கட்டிங்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? கையினோட அகலம், அடுத்தது கையினோட அகலம் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். அகலம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு இங்கிருந்து இந்த ஏழரை ஏழே முக்கால் வைப்போம் நம்ம. ஏழே முக்கால்னால் பதினஞ்சரை, மொத்தமாக பதினஞ்சரை இன்ச்சு. இதுதான் கையினோட அகலம். இதை நம்ம இப்போ தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ இதை கரெக்டாக நம்ம சென்டர் பார்த்து மடித்து போடலாம். மடித்து போட்டாங்களா? போட்டோன்னே இப்படி வரும். இதில் நம்ம இந்த இந்த ஓப்பன் இருக்கிற பகுதியில் தான் நீங்கள் மூணு இன்ச் எப்போவுமே குறைக்கணும். அதையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு போயிடும். மேலேருந்து ஒரு வளைவு கொடுத்துருங்க.
அவ்வளோதான். கையை நம்ம இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கிருந்து நேராக வரணும். இங்கே வந்தோடனே இந்த ஒன்றரை இன்ச் வந்த உடனே இப்படி வளைவு கொண்டுட்டு போகணும். கொண்டு போயிட்டு இந்த ஃப்ரண்ட் பகுதிக்கு இங்கிருந்துமே இந்த ஒன்றரை இன்ச்சிலிருந்துமே மறுபடியும் ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே அங்கிருந்து ஒரு ஒன்று ஒரு இன்ச்சுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது. இங்கிருந்தும் ஒரு இன்ச்சுக்கு எதுவும் பண்ணக்கூடாது. ரெண்டு தட்டு மட்டும் கையில் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்படி கட் பண்ணிடுங்க. இந்த சென்டரையும் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கையை நம்ம ரெண்டு கையையும் தனித்தனியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து மீதி இருக்கிற துணியில் தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். இது நேர் கட்டிங் ப்ளவுஸு. இதுக்கு எப்படி மடிக்கிறோம்னா இங்கே பாருங்கள், இப்படி நீளமாக இருக்கிறத இப்படி ரெண்டாக மடிக்கிறேன். ஓகேங்களா? மடித்து அழகாக நீட்டாக இந்த மாதிரி சுருக்கு இல்லாமல் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு ரெண்டரை இன்ச்சு வச்சுருந்தோம் கழுத்தினோட அகலம். நம்ம சுற்றளவு பதினொன்று வச்சுருந்தோம். அதை எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். பதினோரு இன்ச்சு சுற்றளவு, ரெண்டரை இன்ச் கழுத்தினோட அகலம், ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, ஆம்கோல் வந்து அஞ்சு இன்ச்சு. இது எல்லாமே நீங்கள் பேக் தட்டில் அளவெடுத்தது. அதை தான் நான் வந்து இதில் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் பேக் தட்டில் அளவு ஆல்ரெடி எடுத்தது தான். அதே அளவு தான் இதுக்கும் வைக்கணும், ஃப்ரண்ட்டுக்கும் வைக்கணும். நீங்கள் இதில் என்ன கரெக்ஷன்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட் தட்டுக்கும் பேக் தட்டுக்கும். ஃப்ரண்ட் தட்டினோட கழுத்து ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் எடுத்துக்கோங்க. இப்படி எடுங்க, இப்படி வைங்க. வச்சு இந்த கழுத்து பகுதியை இந்த மாதிரி வைங்க கரெக்டாக வச்சுட்டு இந்த அளவு ப்ளவுஸில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சரி பண்ணணும். இது எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த ப்ளவுஸில் ஒரு கரெக்ஷன் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், இதை கவனிங்க. இப்போ இது இல்லாமல் இதிலிருந்து இன்னொரு இன்ச்சு உயரம் வச்சுருக்கோம், பதினாலு இன்ச் இருக்குது. இப்போ இந்த ஃப்ரண்ட்டினோட உயரம் பாருங்களேன், எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டினோட உயரம் இவ்வளோ கம்மியாக இருந்துச்சுன்னா கப் சைஸில் பாதியை வெட்டிட்டு இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு போட்டால் ஃபினிஷிங் கரெக்டாக வராது, மேலே தூக்கிட்டு தூக்கிட்டு போகும். பார்த்தாவே கண்டுபிடிக்கலாம் நீங்கள். பத்தரை பதினொன்று தான் இருக்குது. அட்லீஸ்ட் பன்னெண்டரையாவது இருக்கணும். பதினாலு இன்ச் ப்ளவுஸுக்கு பன்னெண்டரையாவது இருக்கணும். இதில் பதினொன்று தான் இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் இருக்கிறத எடுக்க வேண்டாம், பன்னெண்டரை வச்சு நம்ம தைச்சி கொடுக்கலாம். அளவு ப்ளவுஸில் சில கரெக்ஷன்ஸ் இருந்தால் நாமளும் அதையே பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? நேராக இது பன்னெண்டரை. ஓகே, இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் இங்கே மேலே மார்க் பண்ணிடுங்க. இங்கேயும் ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிடுங்க. இதை கவ் கொடுங்க, கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு பேக் தட்டையும் ஃப்ரண்ட் தட்டையும் வெட்டிட்டு வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்படி நம்ம பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இப்போ எப்படி வரும் அப்படின்றத நான் காமிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு.
ஆ ஓகேங்களா? இந்த மீதி இருக்கிற பகுதியில் நம்ம எல்லாம் பட்டி கட் பண்ணுறதுக்கு, கிராஸ் பீஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பேக் தட்டில் எப்படி கரெக்டாக இருக்கா என்னென்னு செக் பண்ணுறத உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள் இந்த கட்டிங் வீடியோவில். இது பேக் தட்டு, இது நம்ம மடக்கி தைச்சிருவோம். இதுதான் அவங்களோட உயரம். இப்படி வச்சுக்கோங்களேன், இது அவங்களோட உயரம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் தட்டு இப்படி இருந்தால் தான். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவில் பட்டி வச்சு தைக்கும்போது பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும் இல்லைங்களா? அவங்களுக்கு இருந்த மாதிரி நம்ம பதினோரு இன்ச்சில் இங்கே வச்சு பதினோரு இன்ச்சுனா இங்கே வருது. இதில் வச்சு இந்த நம்ம இந்த கேர்வை கொடுத்துட்டு இவ்வளோ பெரிய பட்டி வைக்கும்போது இந்த ப்ளவுஸு கரெக்டான ஃபினிஷிங் அமையாது. புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? இது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.